உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
அன்பான தேவ பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினால் மீண்டும் உங்களை சந்திப்பதற்கு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய பெரிதான கிருபைகள் நம்மை நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த யூடியூப் சேனல் மூலமாக இந்த ஆண்டு நீங்கள் கொடுத்த மிகப்பெரிய பேரு ஆதரவுக்காக உங்களை மனதார நன்றி செலுத்துகிறேன். தேவன் உங்களை இன்னும் அதிகமாக ஆசீர்வதிப்பார். நீங்கள் செய்த பணி கர்த்தருடைய பார்வையில் விலையேற பெற்றது. உங்களுடைய பணியை கர்த்தர் இன்னும் உயர்த்தட்டும். கல்வியிலே உயர்த்தி அநேகருக்கு முன்பாக தேவன் உங்களை மேன்மைப்படுத்துவார். ஏன்னா வார்த்தைகளை கேட்கும் பொழுது அந்த குடும்பங்கள் விடுதலை அடைகிறார்கள். அநேக பேர் சொல்லும் பொழுது இந்த வார்த்தை எனக்காகவே வருகிறது, இந்த வசனம் என்னோடு பேசுகிறது என்று நீங்கள் சொல்லக்கூடிய இந்த செய்தி ஆவியானவர் இன்னும் பலனை தந்து உங்களை சந்திக்க இதன் மூலமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். முடிந்த அளவுக்கு நீங்கள் இந்த வார்த்தைகள் இந்த சேனலில் கர்த்தருடைய வார்த்தை மெய்யாகவே இருக்கிறது, இதில் பரிசுத்த ஆவியானவர் இந்த வார்த்தையின் மூலமாக இடைபடுகிறார் என்று நீங்கள் அறிந்து கொண்டால் உங்களை சார்ந்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் என்ன பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த ஊழியத்திற்கு நீங்களும் கொஞ்சம் தோள் கொடுங்க. இது பொருளாதாரத்தை கேட்கல, பணத்தை கேட்கல. நீங்கள் செய்யக்கூடிய ஒரே ஒரு காரியம், மற்றவர்களுக்கு கர்த்தருடைய வார்த்தைகளை கொண்டு போய் சேர்ப்பதற்கு நீங்களும் ஒரு கருவியாக இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நிச்சயமாக நீங்க இருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். அதனால்தான் இந்த அளவுக்கு நம்மளை கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரத்துல இவ்விதமாக சொல்லுகிறது. 17வது வசனம் சொல்லுகிறது, இடைவிடாமல் ஜெபம்பண்ணுங்கள். இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். என் அன்பு தேவ பிள்ளைகளை, உன் ஜெபம் உன்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. உன் ஜெபம் உன்னை பாதுகாத்து கொண்டிருக்கிறது. உன் ஜெபம் உனக்கு விடுதலை கொடுத்து கொண்டிருக்கிறது. உன் ஜெபம் சகல காரியத்தையும் புதிதாக மாற்றிக் கொண்டிருக்கிறது. எப்பொழுதும் உன் ஜெபத்தை விட்டு விடாதே. எந்த நிமிடத்திலும் ஜெபத்தை மறந்து விடாதே. நேரம் கிடைக்கும் பொழுது பிள்ளைகளோ கணவர்கள் ஆபீஸுக்கு கடந்து போன பிறகு நேரங்கள் உனக்கு அதிகமாக காணப்படும். அந்த நேரத்துல நீ உன் குடும்பத்திற்காக, உன் பிள்ளைகளுக்காக, உன் கணவருக்காக அதிகமாக பாரப்பட்டு செபி. உன் செபமானது அவர்களை பாதுகாப்பாக பத்திரமாக வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். ஒருவேளை தடுமாற்ற வாழ்க்கை வந்தாலும் சரி, பாவம் பிள்ளைகளை மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் வந்தாலும் சரி, உன் செபம் என்ன பண்ணுங்க, அதை அனைத்தையும் முறியடித்து போட்டுவிடும். காரணம், பரிசுத்த ஆவியிடத்தில் செபிக்கும் பொழுது அவர் தம்முடைய தேவ தூதர்களை நம் ஜெபத்தின் மூலமாக நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அவர் பாதுகாப்பை அவர் கட்டளையிடுகிற தேவனாக இருக்கிறார். நாம் ஜெபித்தால் மட்டும்தான் இன்னைக்கு கிறிஸ்துவின் மூலமாக ஜெயத்தை பார்க்க முடியும். நான் காணிக்கை கொடுக்கிறேன், தசமபாகம் கொடுக்கிறேன், எனக்காக சபையில் ஊழியர்கள் ஜெபிப்பார்கள் என்று சொல்லி மெத்தனமாக இருந்து விடாதீர்கள். அது உன் ஜெபம்தான் உன்னை காப்பாற்றும். எந்த அளவுக்கு நீ உண்மையாவோட பாரப்பட்டு பாடுகளை அனுபவித்திருக்கிற அந்த வலி வேதனை உனக்கு தான் தெரியும். அந்த வேதனையோடு நீ செபித்துப்பார், உன் செபங்கள் கேட்கப்படும். அன்பான தெய்வ பிள்ளைகளே, தானியேல் தன்னை தப்பித்துக் கொள்வதற்கு அவங்களுடைய செபம் உதவி செய்தது. அவர்கள் நின்றார்கள், தேவ சமூகத்தில் செபித்தார்கள். எனக்காக யாராவது ஒரு ஜெபிப்பார்கள் என்று சொல்லிவிட்டு அவன் அமைதியாக இருக்கவில்லை. எப்பொழுதும் தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஒருவர் எனக்காக ஜெபிப்பார்கள் என்று சொல்லிவிட்டு நீங்கள் அமைதியாக இருக்காதீர்கள். நீங்களும் ஜெபிக்கணும். உங்க வாயில தேவனை நீங்க மகிமைப்படுத்தணும். உங்களுடைய முழங்கால் தேவ சமூகத்துல முடங்கணும். அப்போதான் கர்த்தர் கிரியை செய்வார். தீய காரியத்தை கர்த்தர் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார். இன்னைக்கு உங்கள் நண்பர்கள் உனக்கு விரோதமாக பேசிட்டனால, நீங்கள் அவருக்கு ஜெபித்தனால அவர் கீழே விழுந்துட்டாரு, என் ஜெபம் கேட்கப்பட்டதுன்னு நினைக்காத. அது தற்காலிகம். ஆனா கர்த்தர் அப்படி செய்ய மாட்டார். அதை நீ சந்தோஷம் கொண்டாடும் போது அதனுடைய வழி 1000 மடங்கு நம்ம பக்கம் திரும்பிடும். அதனால தேவ பிள்ளைகள் கருத்தா ஞானமாக அறிவாக நீங்க செபிங்க. உங்க குடும்பத்தை காப்பாற்றுவதற்கு எண்ணத்திற்காக செபிங்க. உங்க குடும்பம் ரட்சிக்கப்படுவதற்காக செபிங்க. உங்க சபை ஆசீர்வதிக்கப்படுவதற்காக செபிங்க. கர்த்தர் கூட இருந்து உங்க ஜெபங்களை அவர் கேட்பாராக. ஆமென், ஆமென்.